வணக்கம், welcome to OPTECH software. Optech சாஃப்ட்வேரில் இன்றைக்கி டேக்ஸ் சம்மந்தமாக வந்திருக்கிற ஒரு நியூ அப்டேஷன்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பழைய வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம டேக்ஸ் சேஞ்ச் பண்ணோம்னா நீங்கள் சிங்கிள் ஐட்டமாகவோ அல்லது மல்டி ஐட்டமில் போய் பல்காவோ நீங்கள் டேக்ஸை சேஞ்ச் பண்ணிக்க முடியும். பட் என்னென்னா அதில் பழைய டேக்ஸ், அதாவது ஒன்ஸ் டேக்ஸை மாற்றிட்டீங்கன்னா பழைய டேக்ஸை நம்ம ட்ராக் பண்ண முடியாது. பட் புது வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேக்ஸை சேஞ்ச் பண்ணிட்டீங்கனாலும் பழைய டேக்ஸையும் நீங்கள் ட்ராக் பண்ண முடியும், புது டேக்ஸையும் ட்ராக் பண்ண முடியும். இதுதான் நியூ அப்டேஷனில் வந்திருக்குது. இது எப்படி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் பல்காக டேக்ஸ் சேஞ்ச் பண்ணணும்னா மாஸ்டரில், ஐட்டமில், மல்டி ஐட்டமில், ஆல்டரில் போயிட்டு இதில் நீங்கள் ஒரு எல்லா ஐட்டத்தையும் லோட் பண்ண வேணாம்னு நினச்சிங்க சொன்னீங்கன்னா ஒரு குரூப்போ பிராண்டோ ஃபில்டர் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு டேக்ஸ் பர்டிகுலர் டேக்ஸ் மட்டும் தான் மாற்ற போகிறீங்க, 28 to 18 மட்டும் தான் மாற்ற போகிறீங்கன்னா அட்வான்ஸ் ஃபில்டரில் போயிட்டு இப்போ gst sales இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல 28% அப்படின்னு கொடுத்துட்டு லோடு கொடுத்தீங்கன்னு சொன்னோன்னா அந்த 20% மட்டும் ஐட்டம் லோட் ஆகும். 28 இல்லைங்கிறனால இப்போ 18 ஒரு எக்ஸாம்பிளுக்கு 18 கொடுத்துட்டு லோடு கொடுத்தீங்கன்னா 18 மட்டும் லோட் ஆகும். இப்போ 18% நீங்கள் ஒரு 5% மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல இருக்கு இல்லைங்களா, gst சேலுங்க இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல போயிட்டு 5% gst அப்படின்னு மாற்றிட்டு அந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு திரும்பவும் பேஸ்ட் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா கீழே இருக்கிற எல்லா ஐட்டம் மாறிக்கும். சேம் அதே மாதிரி தான் இதுலேயும் டேக்ஸ் மாற்றிட்டு பேஸ்ட் கொடுத்துடணும். இதுலேயும் வந்துட்டு 5% மாற்றிட்டு அந்த இடத்துல கிளிக் பண்ணி பேஸ்ட் கொடுக்கணும். பேஸ்ட் கொடுத்தீங்கன்னா இப்போ எல்லா ஐட்டம் மாறிடும். இப்போ போய் கீழே சேவ் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஐட்டம் எல்லாம் பர்மனெண்ட்டாக டேக்ஸ் மாறிடும். இப்போது நம்ம டேக்ஸ் மாற்றினதுக்கு அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி நம்ம 28லேருந்து 18க்கு மாற்றினா ஐட்டம் மட்டும் நம்ம எவ்வளோ ஸ்டாக் இருக்குது அப்படின்னு எப்படி பார்க்கறது அப்படின்னு சொன்னால், சேம் ரிப்போர்ட்டில் ஸ்டாக் ரிப்போர்ட்டில் ஐட்டம் வைஸில் போயிட்டு இங்கே வந்து புதுசாக இப்போ ஓல்டு gst ஒரு ஆப்ஷன் புதுசாக கொடுத்துருக்குறோம். இது ஏற்கனவே இருந்திருக்காது பழைய வெர்ஷனில். இப்போ gst இடத்துல போயிட்டாங்கன்னா 18 ஓல்டு டேக்ஸ் எவ்வளவு 28 அப்படின்னு கொடுத்து லோடு கொடுத்தீங்கன்னா ஓல்டு டேக்ஸ் வந்து 28லேருந்து எதெல்லாம் 18க்கு மாறிச்சோ அந்த ஐட்டம்ஸ் மட்டும் லோட் ஆகும். அதை மட்டும் நீங்கள் ஸ்டாக்கை பார்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்துட்டு டேக்ஸ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஒரு வேளை வந்து நீங்கள் ரேட்டையே ரிவைஸ் பண்ணணும் அந்த டேக்ஸை தகுந்த மாதிரி நினச்சிங்கன்னா அதை பல்காக சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒவ்வொரு ஐட்டமாக போயிட்டு எடிட் பண்ணி ரேட்டை ரிவைஸ் பண்ண அவசியம் இல்லை. பல்காக வந்து இப்போ 28லேருந்து எதெல்லாம் 18 மாற்றிருக்கீங்களோ அதுக்கு மட்டும் ஒரு 10% ரேட்டை ரிவைஸ் பண்ண நினச்சிங்கன்னா அதை போய் ஒரே ஷாட்டில் நம்ம பல்காக வந்து டேக்ஸை ரிவைஸ் பண்ணிக்க முடியும். அதை எப்படின்னு பார்க்கலாம். அது எப்படி பண்ணணும்னா ஃபியூச்சரில் போயிட்டு அப்டேட் மாஸ்டரில் போயிட்டு ரேட் அப்டேட்ஸ்னு ஒன்று கொடுத்துருக்கோம். இது எதுக்காகனா பியூர்லி ஃபார் பல்காக வந்து உங்களுக்கு ரேட்டை அப்படி மாற்றிக்கிறதுக்காக. என்ன பண்ணணும்னா ரேட் ஃப்ரம் இருக்கு இல்லைங்களா, அதில் போயிட்டு sales rate update to sales rate தான். திரும்பவும் சேல்ஸ் ரேட்டை தான் நம்ம மாற்றி ஸ்டோர் பண்ண போகிறதுனால சேல்ஸ் ரேட்லேயே அதே ரிப்பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பர்சன்டேஜுங்கிறது வந்து நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் 10% ஆட் பண்ணால் 10ன்னு கொடுக்கலாம். இல்லை 10% டிஸ்கவுண்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா -10 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா சேல்ஸ் ரேட் இப்போ என்ன சேல்ஸ் ரேட் இருக்குதோ அதுலேருந்து 10% மைனஸ் ஆகி அகைன் அதே சேல்ஸ் ரேட்லேயே அப்டேட் ஆகும். இப்போ எல்லா ஐட்டத்துக்கு வேண்டாம், எதெல்லாம் டேக்ஸ் மாறி இருக்குதோ அது மட்டும் உங்களுக்கு பண்ணுனா போதுமானது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் போயிட்டு ஓல்டு டேக்ஸில் 28% நியூ டேக்ஸில் 18% அப்படின்னா 28லேருந்து ஏதாவது 18 மாறிச்சோ அந்த ஐட்டத்தை மட்டும் நம்ம ரேட் மாற்ற போகிறோம் அப்படின்னு அர்த்தம். இதில் ஏதாவது பர்டிகுலர் குரூப்போ பிராண்டாக மட்டும் மாற்றினா போதும்னு நினச்சிங்கன்னா இதில் நீங்கள் ஃபில்டர் கொடுத்துருக்குறோம், அதில் நீங்கள் ஃபில்டர்லாம் எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணிட்டு லோட் பண்ணி அது மட்டும் லோட் ஆகும். இப்போ லோடு கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி ஐட்டம் மட்டும் லோட் ஆகும். இதில் இப்போ டேட்டா இல்லாதனால வரல உங்களுக்கு. லோட் பண்ணதுக்கப்புறம் அது என்ன ரேட் மாறிக்கும் காட்டும். அதுக்கப்புறம் அப்டேட் ரேட் சேல்ஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அந்த ரேட்டு போய் உங்களுக்கு வந்து மாஸ்டரில் அப்டேட் ஆகிடும். இதே மாதிரி இப்போ நம்ம டேக்ஸ் மாற்றிட்டோம், என்னென்ன ஐட்டமெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து டேக்ஸ் வந்து மாற்றிருக்கிறோம் அப்படின்னு அந்த ஐட்டத்தோட லிஸ்ட்டு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இது அகைன் மாஸ்டரில் ஐட்டமில் டிஸ்பிளேல போயிட்டு இதில் பார்த்தீங்கன்னா old GST 28%, new GST 18% அப்படின்னு கொடுத்துட்டு லோடு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகுன்னா என்னென்ன ஐட்டம்லாம் நம்ம 28லேருந்து 18க்கு மாற்றணுமோ அந்த ஐட்டத்தோட லிஸ்ட்டு மட்டும் வந்துடும். அந்த லிஸ்ட்டில் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்தது என்னென்னா எப்படி ஓல்டு டேக்ஸ் வந்து நியூ டேக்ஸ் மாற்றுறோம், எப்படி ரிப்போர்ட்ஸ் நம்ம எடுக்கிறோங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இன்னொரு விஷயத்தில் இருக்குது என்னென்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு வேளை வந்து இன்றைக்கி டேக்ஸை மாற்றுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னையிலேருந்து நியூ டேக்ஸில் தான் பில்லிங் ஆகும். அது சேல்ஸ் ஆகட்டும் பர்ச்சேஸ் ஆகட்டும் நியூ டேக்ஸில் வரும். ஒருவேளை பழைய டேட்டில் போய் பில் பண்ணால் எனக்கு பழைய டேக்ஸில் வரணும், இந்த டேட்டில் இன்றைக்கி டேட்லேருந்து பில் பண்ண மாட்டேன், எனக்கு புது டேக்ஸில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபியூச்சர்ஸில் செட்டிங்ஸில் ஜென்ரலில் போயிட்டு டேக்ஸ் அப்படின்னு இருக்குது இல்லைங்களா, அதில் போனீங்கன்னா நியூ டேக்ஸ் எஃபெக்ட் டேட்னு ஒன்று கொடுத்துருப்போம். இதை டிக் பண்ணி சேவ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் டேக்ஸை மாற்றுறீங்க இல்லைங்களா, மாற்றும் போது இந்த மல்டி ஐட்டம் ஆல்டரில் இந்த டேக்ஸை மாற்றுறப்போ ஒரு இப்போ 15வது மாற்றிட்டு பக்கத்தில் எஃபெக்டிவ் டேட் தரணும். இப்போ 22/9/2025 ஒரு டேட்டை கொடுத்துட்டிங்கன்னா எல்லா ஐட்டத்தையும் தரணும். 22/9/2025 அப்படின்னு சொல்லிட்டு இது சேம் அதே மாதிரி ஃபஸ்ட் ஐட்டம் மட்டும் கொடுத்துட்டு பேஸ்ட் கொடுத்துட்டு மற்ற ஐட்டத்துக்கெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி டேட்டை கொடுத்துட்டிங்கன்னா இந்த ஐட்டத்துக்கு நீங்கள் பில் பண்ணும்போது 22/9/2025லேருந்து மட்டும் நீங்கள் மாற்றின நியூ டேக்ஸ் வரும். அதுக்கு முன்னாடி டேட்டில் போய் நீங்கள் சேல்ஸ் போட்டிங்கனாவோ அல்லது பர்ச்சேஸ் போட்டிங்கனாவோ பழைய டேக்ஸ் என்ன இருந்ததோ அது பழைய டேக்ஸ் 28 இருந்ததுன்னா 28ல் வரும். நியூ டேக்ஸ் வந்து 18 மாறி இருந்தீங்கன்னா இந்த டேட்லேருந்து 18ல் பில் ஆகும். பட் சேல்ஸ் ரிட்டர்ன் பர்ச்சேஸ் ரிட்டர்னுக்கு வந்து என்னென்னா நீங்கள் அந்த பில் நம்பர் கொடுத்தீங்கன்னா அது என்ன டேக்ஸில் பில் பண்ணியிருந்தீங்களோ அது தகுந்த மாதிரி வந்துக்கும். ஸோ சேல்ஸ் ரிட்டர்ன் மட்டும் நீங்கள் பில் நம்பர் அடிச்சு பழைய பில்லாக இருந்ததுன்னா பழைய டேக்ஸில் வர்றதுக்கும் நியூ டேக்ஸில் வர்றதுக்கும் பில் நம்பர் கொடுத்து போட்டுக்கணும். சேல்ஸ் பர்ச்சேஸ்க்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்க முடியும். இந்த அப்டேஷன் வந்துட்டு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன்.